செய்வினை செஞ்சுட்டாங்க, மந்திரிச்சிட்டாங்க, அதனால தான் சில பேருக்கு மனநோய்கள் வந்துருச்சுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா டாக்டர்?
இப்போ செய்வன செஞ்சிட்டாங்க, மந்திரம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது உண்மை. பட் அதனால தான் மனநோய் வந்துருச்சா அப்படின்னா அது உண்மை இல்லை. உதாரணத்துக்கு நீங்கள் எங்கள் போர்டை விட, டாக்டருங்க போர்டை விட பெரிய பெரிய போர்டு இன்றைக்கி இருக்குது. இவ்விடம் பில்லி சூனியம் வைக்கப்படும், எடுக்கப்படும், மாந்திரீகம் தாயத்து கொடுக்கப்படும். இன்னும் பேப்பரில் கூட அட்வர்டைஸ்மெண்ட் வருது, இத்தனை மணிக்கு 12 மணிக்குள்ளே இறங்கி இத்தனை மணிக்கு இந்த இடத்துல வந்தால் குட்டிச்சாத்தான் வாடகைக்கு கிடைக்கும். இதெல்லாம் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்லேயே பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பொழப்பு நடந்துக்கிட்டு இருக்கிறது உண்மை, அது யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இது மூலமாக செய்யறது மூலமாக ஒரு மனநோயை உண்டு பண்ண முடியுமா அப்படின்னா அது கிடையாது. அதாவது நீங்கள் ஹிஸ்ட்ரி ஆஃப் மெடிசன் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலத்தில் மனநோயின்றது மட்டும் இல்லை, எல்லா நோயுமே கடவுளால் கொடுக்கப்பட்ட தண்டனை அல்லது கெட்ட சக்திகளால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆளுமைன்றதான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் நீங்கள் நல்ல விதமான மனநோய் வந்துச்சுன்னா கடவுளின் அனுக்கிரகம்னு சொன்னாங்க. கெட்ட விதமாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா அது சைத்தானின் ஆளுமைன்னு சொன்னாங்க. ஸோ மந்திரம் மாந்திரீகம்னு பண்ணிகிட்டு இருக்கிறது உண்மை. பட் அதுக்கு சக்தி இருக்குதா, அதுக்கு விளைவுகள் இருக்குதா அப்படின்னா அது சயின்டிஃபிக்காக இன்னும் நிரூபிக்கப்படாத ஒன்றாகும். அதாவது ஒருத்தர் மந்திரம் வைக்கும்போதே, ஒருத்தர் செய்வனை பண்ணும்போதே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவனுங்களே போய் கேட்டிங்கன்னா கூட, நீ தைரியமாக இருந்தீங்கன்னா உன்னை எதுவும் ஒன்றும் பண்ணாது, நீ கடவுள் நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா உன்னை எதுவும் ஆட்டு வைக்காது. அதாவது பேயோ பிசாசோ அல்லது மந்திரமோ நம்மளை பிடிக்கிறதில்ல, நாம் போய் பேயவோ பிசாசையோ பிடிச்சிக்கிட்டு அது என்னை பிடிச்சிடுச்சின்னு நாம் அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு பேயவோ பிசாசோ நம்மளை பிடிச்சிருச்சுன்னு சொல்கிறோம். அது ஒருத்தர் ஏவ விடப்பட்டது அல்லது மருந்து வச்சிட்டாங்க அல்லது மாந்திரம் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அது நீங்கள் ஒரு பாதிப்புக்கு உள்ளாகிற அளவுக்கு, ஒரு குழப்பத்துக்கு உள்ளாகிற அளவுக்கு உங்களை தயார்படுத்தப்பட்டு, அதுக்கப்புறம் குழப்பமான பிறகு, தமிழில் ஒரு நல்ல பழமொழி இருக்குது, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்.
ஸோ நீங்கள் பயந்துட்டீங்க, பாதிப்புக்கு உள்ளாக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நிறையா அதை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறீங்க. ரெண்டாவது, இந்த நம்பிக்கைகள், இந்த மாதிரி ஒரு இருக்கிற ஒரு ஃபெய்த்து, பிலீஃப் எல்லாமே நீங்கள் என்னன்னு தெரிஞ்சிக்காத காலத்திலேயே உங்களுக்கு ஊட்டப்பட்டு விட்டது. இப்போ நாம் சின்ன குழந்தையாக இருக்கும்போதே இந்த கதைகள் சொல்லப்பட்டுருக்குது. அப்போல்லாம் நீங்கள் பகுத்தறிவை யூஸ் பண்ணி அல்லது உபயோகித்து இது வேணும் வேணாம், இது சரியில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் வளர்கிறதுக்கு முன்னாலேயே உங்களுக்கு இவைகள் கொடுக்கப்பட்டு விட்டன. ஸோ நிச்சயமாக அந்த தாக்கம் இருக்கும். ஆரம்ப காலத்தில் இந்த நோய்கள் எல்லாமே, அதாவது மனநோய் மட்டும் இல்லை, எல்லா நோயுமே கடவுளால் கொடுக்கப்பட்ட தண்டனைன்னு நினைக்கப்பட்டது. அதனால் உங்களுக்கு புரியாத வியாதிகள், காரணம் கண்டுபிடிக்க முடியாத வியாதிகள், இதுக்கெல்லாம் பலவிதமான காரணங்கள் சொல்லப்படுது. இதுதான் காரணமாக, இதெல்லாம் ஹேஷியன் தான், இதுதான் காரணம், இதனால தான் இது வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த காலத்தில் ஒரு மனநோயின்றது என்ன, தன் கட்டுக்கு மீறி இருக்கிறவன், அடிப்படை தேவைகள் சாப்பிட்றது, இஷ்டப்படி சாப்பிட்றது அல்லது சாப்பிடாமல் இருக்கிறது, செக்ஸில் ஈடுபாடு இருந்துச்சுன்னா அடிக்கடி செக்ஸில் ஒரு அசூசை இல்லாமல் வெக்கம் இல்லாமல் தான் இஷ்டப்பட்டபடிலாம் நடந்துக்கிறது. இதை வச்சுக்கிட்டு நாம் என்ன நினச்சோம், இது ஒரு சைத்தான் அல்லது ஒரு சாத்தானின் கொடுமைன்னு சொல்லி மக்கள் முடிவு பண்ணாங்க. இதை விரட்டுறதுக்கோ அல்லது விரட்டி அடிக்கிறதுக்கோ வேண்டிய அளவுக்கு அடி தடி உத இது மாதிரி கொடுத்து விரட்டினாங்க. ஸோ இதை வச்சுக்கிட்டு தான் பேய் பிசாசுன்னு சொல்லி சொல்ல ஆரம்பித்தாங்க. அது மாதிரி ஒரு கல்ட்டு, அது மாதிரி ஒரு நம்பிக்கைகள். நீங்கள் மெடிசன் வரலாறு எடுத்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் எல்லா வியாதியுமே இதனால தான் வந்துச்சு அப்படின்னு நினச்சாங்க. டெமானிக் இன்ஃப்ளூயன்ஸ்னு பேர். அதுக்கப்புறம் தான் இது உடலியல் காரணங்கள், இது உடல்லே ஏற்படுற ரசாயன மாற்றங்களால் வருதுன்றது கண்டுபிடிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ நிச்சயமாக, அதாவது சயின்டிஃபிக் எவிடன்ஸ் படி இதுவைகள் மந்திரத்தினாலேயோ மாயத்தினாலேயோ அல்லது ஒரு வேற்று சக்திகளினாலோ ஏற்படும் விஷயங்கள் அல்ல. இது கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும், வடக்கிலிருந்து தெற்கு வரைக்கும் எல்லா நாடுகள்லையும் பற்றி பரவி இருக்கு. எங்கெங்கே விஞ்ஞான முன்னேற்றங்கள் அல்லது பொருளாதார முன்னேற்றங்கள் இல்லாமல் இருக்குதோ அங்கெல்லாம் இந்த மாதிரி நம்பிக்கைகள் அதிகமாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அது இதுக்குன்னு இல்லை. இப்போ அந்த காலத்துலேயும் அம்ம நோய் வர்றதை நம்ம கடவுளால் கொடுக்கப்பட்டதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ அம்ம நோயே இல்லை, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வைரஸ் தான் காரணம். அதுக்கப்புறம் அதுக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டு இப்போ இல்லாமையே போயிடுச்சு. அதே மாதிரி இப்போவும் பலவிதமான மனநோய்களுக்கு இதுதான் காரணம்னு நினச்சிக்கிறாங்க. பட் நினச்சிக்கிறது தானே தொழிய அதுக்கு ஒரு விஞ்ஞானபூர்வமான அடிப்படை ஆதாரங்கள் கிடையாது. இதை ஏன் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, முதல்லயே சொன்னபடி ஒரு வியாதிக்கு இதுதான் காரணம்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த காரணத்தை எடுக்கிறதுக்கு போகிறீங்க. இப்போ கடவுளாலேயோ பேயாலேயோ அப்படின்போது நீங்கள் என்ன ஒரு நிவாரணம் என்ன, அந்த கடவுளை திருப்திப்படுத்துறதுக்கு சில ஆஃபரிங்ஸ் கொடுத்தாகணும், அல்லது சில தட்சணைகள் கொடுத்தாகணும், அல்லது அந்த பேயவோ அல்லது பிசாசையோ திருப்திப்படுத்த அது கேட்குற விஷயங்களை கொடுத்து நீங்கள் திருப்திப்படுத்தி அதை வெளியே அனுப்பணும். இந்த மாதிரி அனுப்பணும்னு சொல்லி முடிவு பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான நபர்களை இதுக்கு பிடிக்கிறது கஷ்டம். அதில் போய் மாட்டிக்கிட்டு முழிக்கிறவங்க மிக மிக அதிகம். நீங்கள் டெய்லி பேப்பரில் கூட பார்க்கலாம், இதனால் இவ்வளவு இழந்தார்கள், இப்படி மாதிரி இப்போ வீணாக போயிட்டார்கள், இன்னும் சில பேர் இந்த மாதிரி சங்கடத்துக்குள்ளானார்கள்னு படிக்கிறோம். ஸோ இது விஞ்ஞானபூர்வமான ஒரு நிச்சயமாக ஒரு தீர்வு கிடையாது. ஆனால் இந்த மனநோயை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, சில மனநோய்கள் வரும், கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். அந்த மாதிரி மனநோய்களை நீங்கள் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனாலும் சரி, இல்லை கோயிலில் வச்சு பூட்டினாலும் சரி, அத்தனை நாளுக்கு அப்புறம் அது சரியாக போயிடும். ஸோ உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, அங்கே கூட்டிகிட்டு போனேன் சரியாக போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு 10 கேஸ் சரியாக போச்சுன்னா 100 கேஸ் அங்கே போக ஆரம்பிக்குது. இந்த மாதிரி தானே தவிர விஞ்ஞானபூர்வமான ஒரு ஆதாரங்கள் இதுக்கு கிடையாது. நான் சொல்கிற மாதிரி பேய் வந்து நம்மளை பிடிக்கிறதில்ல. அதே மாதிரி நம்மகிட்டருந்து விரட்டி அடித்தா அந்த பேய் எங்கே போகும்? இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா பேயை ஓட்டிடுவான், திருப்பி அடுத்த வாரம் வந்துச்சுன்னா இது வேறு பேய், இந்த வாரம் புதுசாக ஒரு பேய். ஒவ்வொரு தெருமுனை இல்லாத தெருவே கிடையாது, முச்சந்தி இல்லாத ஊரே கிடையாது, தூக்கு போட்டுக்காத நாடே கிடையாது. இது மாதிரி இன்றைக்கி புதுசாக போச்சு, இது புதுசாக வந்தது, இது புதுசாக பிடிச்சிக்கிட்டது, 10 விரட்டின பிறகு 11வது பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி இது வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது அவங்களுக்குள்ளே ஏதோ இருக்கிற சில ப்ராப்ளத்தினால வர்றது. இது வந்து பேயினாலேயோ பிசாசினாலேயோ அல்லது வேற்றுலக ஆளுமையினாலோ இது வர்றதே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து ஆரம்ப காலத்தில் மூட நம்பிக்கைகள் அதிகமாக இருந்த காலத்தில் இருந்துச்சு. இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே விஞ்ஞானபூர்வமான விளக்கங்களும் தீர்வுகளும் இருக்குது. அதனால் இந்த மாதிரி சில மூட நம்பிக்கைகள் நம்பி வீணாக போக வேண்டான்றது மிக முக்கியமான ஒரு கருத்தாகும்.